Face Mask இருக்கும் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மொத்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய உறுப்பினர்கள் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் எல்லாமே வந்து சசிகலா பக்கம் தாவறதுக்கு தயாராகிட்டாங்க. ஸோ இதோட பணிகள் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாஜிக்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு உடந்தையாக பார்த்தீங்கன்னா நிறைய மாஜிக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. திவாகரும் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. திவாகர் கண்ட்ரோல்லையும் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு முன்னாள் அமைச்சர்கள் இருக்கதா சொல்கிறாங்க. திருப்பி லைன் வேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா தினகரன்லாம் வர போகிறதா சொல்கிறாங்க. பட் அவங்களுக்குள்ளே இருக்க பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணிட்டு திருப்பியும் சசிகலா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட கனவெல்லாம் தகர்த்துக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு ஆலோசனை ரகசிய ஆலோசனைலாம் போட்டதாக சொல்கிறாங்க. ஓபிஎஸும் அமைதியாக இருக்க திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து பெரிய லெவலில் வந்து சசிகலாவை எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு தடவை வந்து தர்ம யுத்தம் சொல்லி பண்ணாரு, அது பிஜேபி சொல்லி தான் பண்ணாரு. இது எல்லாமே வெட்ட வெளியாக தெரியும். எடப்பாடி பழனிசாமி வந்து சசிகலாவை சிறைக்கு வந்து பார்க்கலன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவார், பிஜேபி சொன்னால தான் நம்ம பார்க்கலாமா அப்படின்னு. இப்போ வந்து பிஜேபி சொல்லியிருக்காங்க சசிகலா இணைச்சுக்கோன்னு சொல்லிட்டு, இணைச்சிக்கிட்டாரா? இல்லை. எடப்பாடி பழனி பழனி பழனிசாமி பண்ணது துரோகம். ஓபிஎஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியால் பண்ணது. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா யாருனால முதலமைச்சர் ஆனார்? சசிகலால தான். ஆனால் து துளி கூட பார்த்தீங்கன்னா அந்த நன்றி இல்லாமல் வெளிப்படையாகவே சொல்கிறாரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக வந்து இந்த அளவுக்கு வந்து பொதுச்செயலாளர் இருக்கேன், முதலமைச்சர் ஆனதுன்னா இது தொண்டர்கள் சாதாரண தொண்டர்களும் அதிமுக ஆளான்ற மாதிரி வந்து ஏதோ படிப்படியாக ஏறி வந்த மாதிரி சொல்கிறாரு. படிப்படியாக நீங்கள் வந்து முன்னாடி கஷ்டப்பட்டிருந்தாலுமே முதலமைச்சர் சீட்டுக்கு வந்து மொதல் வந்து தேர்வானது செங்கோட்டையன். அது யாருனாலையும் மறுக்கவே முடியாது. செங்கோட்டையன் விட்டு கொடுத்துட்டாரு, எனக்கு வேணாமான்ற மாதிரி. அந்த அதை பயன்படுத்தி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிருக்காரே தவிர்த்து சொந்தமாக அவரே அவரோட செல்வாக்கில் முதலமைச்சர் ஆகலை. ரெண்டாயிரத்தி பதினேழில் கூவத்தூரில் பார்த்தீங்கன்னா காலில் உளுந்து தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரார். யார் காலில்? சசிகலா காலில். இது ஊரறிஞ்ச உண்மை. இதை போய் இல்லைங்க நான் காலிலெல்லாம் உள்ளங்க, இதெல்லாம் வந்து ஃபேக்கான வீடியோன்னு சொல்லிட்டா எந்த தொண்டனும் நம்ப மாட்டான். அந்த தொண்டன்ட்ட அப்படி சொல்லி சொல்லி தான் இன்றைக்கி எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு ஓட்டு எண்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு தான் வாங்க முடிச்சு அதிமுகவில் தமிழ்நாடு ஃபுல்லாமே. ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்லி என்ன பிரச்சனை? ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. இவ்வளோ தான் வாக்கு வங்கி வாங்க முடியுதுன்னா அப்போ பிரிஞ்சு கிடக்கிறனால தான் இந்த வாக்கு வங்கின்றது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.